ஹாய் ஹலோ, இங்கே பாருங்கள், இதுதான் வந்து சங்குப்பூ, அதாவது அடுக்கு சங்குப்பூன்னு சொல்லுவோம்ல, அந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். நல்ல டார்க் ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது. இதோட விதைகள் கிடைக்குமான்னு தான் நான் செக் பண்ணிட்டுருந்தேன். ஆனால் இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா விதைகள் எதுவுமே கிடைக்கல. நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பார்த்துட்டேன். செடி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா விதைகள் இல்லை, கொஞ்ச நாள் டைம் எடுக்கும். அதே வந்து வேறு ஒரு செடியில் பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளவர் இருந்தது. அதை சுற்றியும் நிறைய அடுக்கடுக்காக பூ இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் இருந்தது. மோஸ்ட்லி காய்ந்த விதைகள் நிறையா இருந்தது. ஸோ ஒரு 5-6 விதைகள் போல் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் பூவும் ஒரு 10 பூ போல் நல்லா பறிச்சுட்டு சரி சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு. நல்லா இதுங்க உள்ள வரைக்கும் ஃபுல்லாகவே பூ பூத்துருக்கு. வெளியே இருந்து பார்த்தா தெரியல. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்தது. இது பார்த்திங்கன்னா வந்து தென்னை மரத்தோப்பு. நடுவில் நடுவில் இப்போ பாக்கு வந்து நடவு பண்ணியிருக்காங்க. பாக்கு செடி வந்து வச்சுருக்காங்க. Thank you, பாய்ங்க.